இப்போ நம்ம திரிபுர ரகசியம் அப்படிங்கிற புஸ்தகத்தை பற்றி நாம் தெரிஞ்சுக்கணும் முதல்ல. இதில் இந்த சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கக்கூடிய விஷயத்தை நாம் தெரிஞ்சுக்கணும். திரிபுர ரகசியம் அப்படிங்கும்போதே அதுக்குள்ளவேயே எல்லாமே அடங்கிடுச்சு. திரிபுரை, திரிபுரையோட ரகசியம், திரிபுரையின் ரகசியம். இது திரிபுரையின் ரகசியம்னா திரிபுரையினுடைய ரகசியத்தை தெரிஞ்சால் என்ன ஆகும்? ஒரு நிம்மதி கிடைக்கும். அப்போ திரிபுரையினுடைய ரகசியம் என்ன? அப்போ திரிபுரைங்கிறது யாரு இல்லையா? திரிபுரைன்னா மாயாதான் திரிபுரை, மாயை தான் திரிபுரை அப்படின்னு ஸ்வேதாஸ்வதர உபனிஷத்து சொல்றது. சரி, அப்போ மாயை தான் திரிபுரை அப்படின்னா அதனுடைய ரகசியம் என்ன? ஏன்னா மாயைங்கிறது காரணமாட்டு இருந்து காரியமாட்டு தெரியறது பிரபஞ்சம் தோற்றங்கள் எல்லாமே காரியம். அப்போ காரணம் மாயை, காரியம் பிரபஞ்ச தோற்றங்கள் எல்லாம், அதாவது ஜீவ ஜகத்துகள் எல்லாம் காரண காரியங்களாட்டு இருக்கு. அப்போ காரணம் மாயை, காரிய தோற்றங்கள். அப்போ இதுதானா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா அப்புறமா அதுக்கு மேலே வேற எங்கே இருக்கு? அப்போது தோற்றங்கள் எல்லாமே மாயை தான் அப்படிங்கிறது ஆகிப்போயிடுதில்ல. அப்போ இதை தெரிஞ்சுக்கிறது தான் திரிபுர ரகசியம் அப்படிங்கிறது. இது சொன்ன மாத்திரத்தில் யாருக்கு என்ன புரிஞ்சுது? அது எப்படி வந்து ஒத்துக்க முடியும்? நாங்கிறது இருக்கிறேனே, நான் இருக்கிறேன், நான் சில அடையாளங்களோடு இருக்கிறேன், நான் ஆணாக இருக்கிறேன் அப்படின்னு நாம் நிறைய அடையாளங்களோட பொருத்தி வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போது நான் எப்படி மாயை தோற்றம் அப்படிங்கிறத எப்படி நான் ஏற்றுக்க முடியும் இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி வந்ததுன்னா, உண்மையிலேயே இது வந்து போகின்ற ஒரு தோற்றம்தான் அப்படிங்கிறத நிறைய உவமானங்களோட இந்த சாஸ்திரம் நமக்கு தெளிவுபடுத்தி கொடுக்கிறது. அதாவது ஆத்மாவினுடைய சக் ஆத்மாவிலிருந்து வெளிப்பட்ட ஒரு சக்தி மாயை. அப்போ இந்த மாயை எப்படி தோற்றங்களுக்கு உள்ள வருது அப்படின்னா மனமாட்டு தோற்றம் எடுக்கிறது. அப்போ மனமாட்டு தான் இந்த உடம்புகளுக்கு உள்ள வியாபிச்சு இந்த மனம்தான் என்ன பண்றது, சில ஆசைகளை வச்சுக்கிட்டு அந்த ஆசைகளை பூர்த்தி பண்றதுக்காக வேண்டி பலவிதமான உடம்புகளை எடுக்கிறது அப்படின்னு தெரிய வருது. அப்போ இந்த மனசுக்கு எப்பா நீ வந்து மாயைப்பா, நீ வந்து பிரம்மத்துக்கிட்ட இருந்து தான் நீ வந்திருக்கிற, அதனால நீ உன்னுடைய மூலத்தை நீ வந்து தெரிஞ்சுக்கோன்னு சொன்னா சொன்ன உடனேயே இந்த மனம் ஆமா சரிதான், நான் வந்து பிரம்மத்தினுடைய சக்தி தான், நான் வந்து மாயை தான் அப்படின்னு சொன்னால் அது உடனே ஏற்றுக்கிறது இல்லை. ஏன்னா பல ஜென்மாக்களாக அது பழக்கி வந்த பழக்க வழக்கங்கள் காரணமாட்டு அது நிறைய பிடிச்சி வச்சுக்கிட்டே இருக்கு. ஏன்னா மனசுக்கு வந்து ஒரு சுபாவம் என்னன்னா எதையாவது ஒன்று பிடிச்சிக்கிட்டு தான் இருக்கும். ஒன்று ஒரு பேரை பிடிக்கும் அல்லது ஒரு உருவத்தை பிடிக்கும். இந்த உருவமும் பேரும் இல்லாத எதையுமே இந்த மனதுக்கு சித்திக்க தெரியாது. அப்படி இருக்கும்போது இதை வந்து இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு சொல்லிட்டு பலவிதமான கற்பனைகளில் அது வந்து உலாவிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒன்றை போய் நீ வந்து இதுதான்ப்பா அப்படின்னு சொன்னால் அதுக்கும் ஒரு உருவத்தை கொடுத்து கற்பனை பண்ணி பார்த்துக்கும். ஓ, பிரம்மம்னா என்ன, இறைவன் அப்படின்னா அந்த இறைவன் இப்படி இருப்பானா அப்படி இருப்பானான்னு சொல்லிட்டு பலவிதமான கற்பனைகளை கொண்டு வந்து, அதாவது எப்படி சொல்றது, உருவங்களோட பொருத்தி பார்க்கும். உருவங்களோட பொருத்தி பார்த்து பேர் எல்லாத்தையுமே வச்சுக்கிட்டு அதனோடவையே சிக்கி சுழண்டுக்கிட்டு இந்த பேர் தானே, நான் ஐயோ நான் இத்தனை நாளைக்கு தானே இருக்க போகிறேன், அப்புறமா இதெல்லாமே போயிடுமே, போயிட்டா நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு அழற மாதிரி அழுதுகிட்டு இருக்கு, சிரிக்கிற மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்கு. அப்போது இந்த மனசுக்கு நீ எதெல்லாம் பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கிறியோ அது எதுவுமே நிஜம் இல்லை, அது எதுவுமே நித்தியமானது இல்லை அப்படிங்கிறத புரிய வச்சு, அப்போ இது அவ்வளவுமேயே விலக்கி விலக்கி மனி அந்த மனசுக்கு காட்டி கொடுக்கும்போது மீதமாட்டு எஞ்சி இருக்கிறது எது? அந்த பிரம்மம் மட்டும்தான் அந்த இடத்துல எஞ்சி இருக்கும். அதாவது ஆன்மா மட்டும்தான் எஞ்சி இருக்கும். அதுதான்ப்பா நீ அப்படிங்கிறத அந்த மனசுக்கு காட்டி கொடுத்து உன்னுடைய நீ வந்து இதுல இருந்து தான் வெளியில வந்த அப்படின்னு சொல்லி காட்டி கொடுக்கறது தான். இப்போ இந்த மாயை தான் பலவிதமான தோற்றங்கள் எடுக்குதுன்னா, அப்ப நீ நான் சொல்லிட்டு அவன் அவள் அது அப்படின்னு சொல்லிக்கிட்டு நாம எதை எடுத்துக்கிட்டாலுமே எல்லாமே அதனுடைய தோற்றம் தானே. அப்ப நம்மளுக்கு ஒரு நிம்மதி வருது இல்ல? ஏன்னா அப்பாடா இங்க என்னமோ நான் தான் இருக்கிறேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், என்னவோ நான் வந்து இது அவ்வளவுமே கஷ்டம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், இது அவ்வளவுமே எனக்கு வந்து எவ்வளோ பெரிய துக்கத்தை கொடுக்கறதுன்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன், நிம்மதியே கிடைக்காதான்னு ஏங்கிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி எல்லாத்துலேயே இருந்தும் இதுக்கு இந்த மனசுக்கு என்ன கிடைக்குது? ஒரு விடுதலை கிடைக்கிறது. அப்போது இந்த மாயை பிரம்மத்தினுடைய ஒரு சுதந்திரமான ஒரு சக்தி. அப்போ இது இந்த உடம்புக்கு உள்ள வந்ததுனால கட்டுப்பட்டது போல இருந்தாலும், ஆனா இது நான் வந்து பூரண சுதந்திரமானவன் அப்படிங்கக்கூடிய உணர்வை அது வந்து தெரிஞ்சுக்கும் போது அது அடையக்கூடிய ஒரு சுகம் ஆன்ம சுகம்னு பேரு. இதை தான் பேரானந்த நிலைன்னு சொல்றாங்க.
அப்போ வெளி விஷயத்துல ஓடிட்டு இருக்கக்கூடிய மனசை உள்முகமாட்டு திருப்பி அதை ஆன்மா தான், ஆன்மா ஆன்மாவை அதுக்கு காட்டி கொடுத்துட்டா அது அடங்கிருது. எப்படின்னா, ஒரு எக்ஸாம் ஹாலில் எழுதிட்டு இருக்கும்போது அதை வாட்ச் பண்ணுறதுக்கு நம்ம என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு ஸ்டூடெண்ட்ஸை வாட்ச் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பர்வைசர் வந்தால் அந்த பையன் எப்படி அடங்கி ஒடுங்கி வந்து தன்னுடைய வேலைகளில் கண்ணும் கருத்துமாட்டி இருப்பானோ, அதே மாதிரி இந்த மனமானது ஆன்மாவினுடைய நேரடி பார்வைக்கு கீழே வரும்போது என்ன ஆகுது? வெளி விவகாரங்களுக்கு உள்ள போகாம இது ஆன்மாவிலேயே ஒடுங்கி இருந்து விடுகிறது. அப்போ இந்த ஒடுக்க நிலைக்கு போகணுங்கிறது தான் மனித பிறவியினுடைய நோக்கமே. இல்லைன்னா ஏற்கனவேயே பலவிதமான ஆசைகள்ல பிறந்தாச்சு. அப்போ இந்த மனமாகவேயே விருப்பப்பட்டு நாம் பலவித ஜென்மாக்கள்னால நாம் நிறைய பிறவிகளை எடுத்து நிறைய சுகதுக்கங்களை அனுபவிச்சு எல்லா போகங்களையும் அனுபவிச்சு எல்லாம் திருப்தி ஆயிட்டேன், இனிமேல் இந்த பிறவியே போதும், இதுக்கு மேலே எனக்கு பிறவியே வேண்டாம் அப்படின்னு சொல்லி அதுவே தீர்மானம் பண்ணி அதுவே என்ன செய்து முக்திக்கான வழி எங்கே கிடைக்கும்? முக்தினா வேற எதுவும் இல்லை, விடுதலை. எதுலேருந்து விடுதலை? மனம் பற்றுதல்களை வச்சுக்கிட்டு இருக்கு, அந்த பிடித்தங்களை வச்சுக்கிட்டு இருக்குது, மனம் ஆசைகளை வச்சுக்கிட்டு இருக்கிறது, அபிமானங்களை வச்சுக்கிட்டு இருக்கிறது, நான் இங்கக்கூடிய அகங்காரத்தோட இருக்கிறது. இது அத்தனையிலிருந்தும் விடுபட்ட மனமே தன்னை அறிய பக்குவமாக ஆகிறது. அப்போ இதுல இருந்து அத்தனையுமேயே விடுபட்ட மனம் அப்படின்னா விடுபடுறதுக்கு அதனுக்குண்டான வழிகளை காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு உயரியமான ஒரு உன்னதமான ஒரு உபதேச பொக்கிஷம் தான் இந்த திரிபுர ரகசியம்.